தத்புருட்ராய வித்மகி பக்கரதுண்டாய தீமகி தன்னு தந்தி பிரஷோதயா ஊம் ஆதித்ய யஷ ஷோமாய மங்களாய புத யஷ குரு சுக்கர ஷனியப் யட்ச ராகவ கேதவ நமக உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குருதி வருடம் ஆணி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தி காலை எட்டு மணி முப்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு பின்பு பஞ்சமி நட்சத்திரம் மகம் காலை பதினோரு மணி இருபது நிமிடங்களுக்கு பின்பு பூரம் நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை காலம் மதியம் பன்னிரெண்டு இருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை யமகண்ட காலை மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து இருந்து மணி வரை இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மூலம் பூராடம் சுப முகூர்த்த நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் எண் விதி நாளாகியூதாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜய நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடிய நாள் அதாவது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் எதிர்பார்த்த பணம் கிடைக்குது அப்படிங்கிறத விட ஏராளமான பண வரவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பில் தனகாரகன் குரு பகவான் சாதகம் வந்துட்டு இருக்கிறாரு சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவர் துறையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முடவாதங்களையும் பிடிவாதங்களையும் அடியோடு தவிர்ப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க அங்காளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு வெகுமதி பெருகக்கூடிய நாள் அதாவது உங்களுக்கான வருமானம் கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதை மிகுதியாக கூடிய உங்களுடைய சொந்த பந்தங்களில் வந்து உங்களுக்கான வெகுமதிகள் அதிகமாகக்கூடிய நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் அமையும் குடும்பாதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமையும் புதுகலமும் மிகுதியாகும் குடும்பத்திற்கு தேவையான அடிப்படை அப்படிங்கிறத விட ஆடம்பரமான தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும் ஜோதிடம் ஆன்மீக சம்மந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யம் உருவாகும் அற்புதம் இந்த இன்றைய நாளில் வாழ்க்கையில் ஏறு முகம் காண ஆறுமுக கவசம் படிப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க கணபதியை வழிபாடு செய்வது நல்லது மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது உன்னதமான உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஏற்கனவே உயரத்தில் உள்ளவங்க சிகரங்களை தொடக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் அதிகரிக்கும் ராசி அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால வெளிநாட்டு பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும் மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்ந்தவனுக்கு அனுபவம் கை கொடுக்கும் வாழுகிறவருக்கு காலம் கை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய பொறுத்தளவுக்கு ராசியை சேர்ந்தவங்க பால தண்டாயுதபாணி சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது கடக கடகராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைகள் பூர்த்தியாக கூடிய நாள் அதாவது உங்களுடைய வெளிப்படையான ஆசைகள் அனைத்துமே அப்பட்டமான ஆசைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய நாளில் நேர்த்தியாகவே அமையும் கடல் கடந்த பயணங்களுக்கு உண்டான ஆயுத்தம் அற்புதமாகவே அமையும் ஏற்கனவே கடல் கடந்த உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வெகுமதி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும் கடன் சார்ந்த விஷயங்களிலிருந்து கௌரவம் கிடைக்கக்கூடிய அல்லது கௌரவம் காப்பாற்றப்படக்கூடிய சூழல்கள் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்லதுக்கு மட்டுமே தலையாட்டுபவன் நண்பன் சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டுபவன் கள்வன் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க கன்னி மூல கணபதியை வழிபாடு செய்வது நல்லது சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு திருப்தி பெருகக்கூடிய நல்ல நாள் அதாவது தியாகங்களும் யோகங்களும் திருப்தியோடு அமையக்கூடிய நல்ல நல்ல சூழல் இந்த நாளில் அதிகரிக்குது ராசி அதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அரசியலில் வந்து புதிய புதிய திருப்பு முனைகளை சந்திக்கக்கூடிய திடீர் பிரபல்யங்களை சந்திக்கக்கூடிய பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யம் உருவாக்கக்கூடிய நல்ல நல்ல சூழல் நன்மையாகவே அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆரோக்கியத்தின் அற்புத மருந்து சிரிப்பு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீ வர லட்சுமியை வழிபாடு செய்வது நல்லது கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு நேசம் பெருகக்கூடிய நாள் அதாவது பிள்ளைகள் மத்தியில் நேசங்களும் பாசங்களும் நேர்த்தியாகவே மிகுதியாகும் அதே சமயம் குடும்பத்தில் வந்து குதுகளும் அதிகமாகக்கூடிய உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையாக பேசக்கூடிய சூழல்கள் உருவாகும் பொதுவாகவே கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபம் கிடைக்கும் ஓவியம் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல காவியம் படையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் பொறுமையும் பக்தியும் எவர கைவிடுவதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நல பொறுத்தளவுக்கு கண்ணீராசியை சேர்ந்தவங்க விஷால் ஆட்சி தேவியை வழிபாடு செய்வது நல்லது துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு கர்ஜனையோடு வளம் வரக்கூடிய நாள் அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் செய்த அர்ஜனைக்கு நல்ல பலன் கிடைத்து பிரச்சனைகள் ஓய்ந்து கர்ஜனையாக வளம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் ஜீவன அதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும் ஏற்கனவே உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மாற்று உத்தியோகம் அப்படிங்கிறத விட உங்களுடைய தகுதிக்கு தகுந்த அல்லது மிகுந்த உத்தியோகம் கிடைக்கும் நடனம் நாட்டிய சங்கீத துறையில் உள்ளவர்களுக்கு நல் வாய்ப்புகள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் உழைத்து பெற வேண்டியது வருமானம் உணர்ந்து பெற வேண்டியது தன்மானம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது பெருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு நிதி நிலை பெருகக்கூடிய நாள் அதாவது மனோகாரகன் சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மனசில் நிம்மதி அதிகரிக்கும் குரு பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நிதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் சமுதாயத்தில் உங்களுக்குன்னு தனி மதிப்பு கிடைக்கக்கூடிய முன்பின் தெரியாத இடத்துக்கு போனால் கூட உங்களுக்குன்னு ஒரு முகவரி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும் எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட எலக்ட்ரிஷியன் சம்பந்தப்பட்ட தொழில் துறையில் வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு வெகு லாபம் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அனுபவங்கள் அதிகமானால் அமைதி மிகுதியாகும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க சூழாயுத சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் மிகுதியாக கூடிய நாள் அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் எடுத்த முயற்சிக்கு தகுந்த முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய உழைப்புக்கு தகுந்த மதிப்பு அல்லது சிறப்புகள் சேரக்கூடிய நல்ல நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது டிரைவிங் சம்மந்தப்பட்ட இன்ஸ்டியூட் இல்லையா அதாவது ஓட்டுநர் பயிற்சி மையம் வச்சுக்கிறவங்களுக்கு உங்களுடைய கிளைகளை அதாவது உங்களுடைய தொழில் வியாபாரத்தை வந்து விரிவுபடுத்தக்கூடிய புதிய புதிய வாடிக்கையாளர் அப்படிங்கிறத விட பெரிய பெரிய நல்ல வாடிக்கையாளர் அமையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் அது மிகுந்த இந்த நாளில் பணம் உள்ளவரிடம் பகைவரும் நண்பராவார் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இந்த பொறுத்தளவுக்கு தனுசராசியை சேர்ந்தவங்க ஏழு மலை ஆண்டவர வழிபாடு செய்வது நல்லது மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சொந்த வீடு அமையக்கூடிய நாள் அதாவது மகர ராசியை சேர்ந்தவங்க என்ன தான் வாடகை வீட்டில் இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையில் வாடகை வீடாகவே போயிடுமா சொந்த வீடு வாங்க முடியாதுங்கிற ஒரு இயக்கம் இல்லையா அந்த இயக்கங்கள் பூர்த்தியாக கூடிய யதார்த்தமான சூழல் இன்றைய நாளில் நேர்த்தியாகவே அமையும் அதே சமயம் கடந்த காலங்களில் வந்து முன்பணம் கொடுத்து முட்டுக்கட்டை ஏற்பட்ட ஒரு சில விஷயங்களில் வந்து மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அல்லது சமாதானம் கிடைக்கக்கூடிய அல்லது சங்கடங்கள் விலகக்கூடிய சந்தோஷ சூழல் உருவாக அறிவியல் சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு விவசாய சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு வெகுமதிகள் மிகுதியாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குணம் மட்டுமே உள்ளவரிடம் நண்பனும் பகைவராவார் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க கண்டி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆபரணம் சேரக்கூடிய நாள் அதாவது ஆடை ஆபரண சேர்க்கை கூடிய சூழல் உருவாகும் சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்கக்கூடிய பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகள் வாங்கக்கூடிய நல் நல்ல வாய்ப்புகள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வகுக்கப்பட்ட மனித வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க கற்பக விநாயக பெருமான வழிபாடு செய்வது நல்லது అది <muchas> மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு கிருபைகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது திருமகள் கிருபைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது சுக்கர பகவான் புதன் பகவான் சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால சுணக்கம் இல்லாத இணக்கமான சூழல் உருவாகும் பாதகமான சந்தர்ப்பங்கள் விலகி சாதகமான சந்தோஷமான சூழல்கள் உங்களுக்காகவே உருவாகும் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதில் எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அதாவது தேவையில்லாத தடைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் கால் டாக்ஸி சம்பந்தப்பட்ட அல்லது டிரைவர் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சொந்த வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் அற்புத மிகுந்த இன்றைய நாளில் தன்னை மாற்ற தகுதியுள்ளவரால் தான் உலகை மாற்ற முடியும் என்பதை மனதில் கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ராசியை சேர்ந்தவங்க அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது நல்லது நெஞ்சு கிணைய நேயர்களே இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க தாய்மை அடையாமல் தவிச்சு நிற்கிறவங்க நவர்த்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லை இல்லாதவங்க எந்திரத்தை நம்பி மந்திரத்தை மாற்றம் கிடைக்காதவங்க என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க வாஸ்துவ நம்பி வாசல மாத்தையும் வளம் காணாதவங்க கோமத்த வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க திரும்பிய பக்கம் எல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜ யோகம் டாக்டர் கே ராம்